மணி இப்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நைன் பிஎம் இந்த நைட். இந்த நேரத்துலையுமே வாகனங்கள் சாறை சாறையாக காத்துட்ருக்க ஒரு சூழ்நிலை கொடை முழுவதுமே. இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரக்கூடிய வாகனங்கள், ஏரிச்சாலையிலிருந்து வெளியேறும் வாகனங்கள் காத்திருக்கு. இது தவிர வனப்பகுதி சுற்றுலா தலங்கள், மற்ற ரெசிடென்சியல் ஏரியாவிலேருந்து வரக்கூடிய வாகனங்கள், இது தவிரவும் தரைத்தளங்கள்லேருந்து கொடைமலையை நோக்கி அணிவகுத்திருக்கக்கூடிய வாகனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவுள்ள பகுதிகளை வந்து கடக்கிறது அப்படின்றது மணிக்கணக்கான நேரங்களாகுது. நான் சொல்கிறது பத்து கிலோமீட்டர். அதில் குறிப்பாக சொல்லணும்னா பெருமாள் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து கொடைக்கானல் நகர்ப்பகுதியை அடைகிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆகுதுன்னு கூட சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு போக்குவரத்து ஒவ்வொரு வார இடுமுறை விடுமுறை காலங்கள்லையும் மற்றபடி தொடர் விடுமுறை காலங்கள்லையும் இது போன்ற சம்மர் ஹாலிடேஸ் டைம்லையும் கொடைக்கானலில் ஒரு இயல்பு நிலையாகவே மாறிட்டு வர்றது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த போக்குவரத்து நெருக்கடிக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். இங்கே உள்ள சாலைகள் எல்லாமே ஒற்றை சாலைகளாக இருக்குது. ஒரு வண்டி போகலாம், ஒரு வண்டி வரலாம். ஆனால் ஒரே ஒரு வண்டி எதிராக போயிட்டா கூட ஒட்டு மொத்தமாக இதை வந்து லாக் பண்ணிடுது. இதுபோல் கனரக வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லாரிகள், மரம் ஏற்றி செல்லக்கூடிய லாரிகள், டிப்பர் லாரிகள் அப்படின்றது ஒரு புதிய சவால். ஏன்னா இப்போ இந்த கூப்புலேருந்து மரங்கள் ஏற்றிட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க. இது ஒரு சாலையில் ஒரு போக்குவரத்தில் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சீரிய திட்டமிடல் இந்த இடங்களில் தேவை அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். இதை ஒவ்வொரு ஆண்டுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்க கொடைக்கானல். ஊர் அதே அளவு தான், ஆனால் வரக்கூடிய பயணிகளோட எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டுமே சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளுமே அதிகரிச்சுட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். இதற்காக முன்வைக்கப்படக்கூடிய பல யோசனைகள் கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ந்து உள்ளூர் வாசிகளாலும் மற்றும் இதை ஆய்வு செய்யக்கூடிய மக்களாலும் தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் வர்றாங்க. இதற்கு மாற்று வழித்தடங்களை உருவாக்கணும், அடைக்கப்பட்டுள்ள மற்ற சாலைகள், மண் சாலைகள் அதை போன்றவைகளை திறந்து அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகள் இங்கே இருக்குது. அந்த மாதிரி ஒரு சீரிய திட்டமிடல் இருந்தால் மட்டும்தான் இந்த போக்குவரத்து இடையூறை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இது தவிர கீழ்மலை கிராமங்கள்லையும் போக்குவரத்து இடையூறு, நடுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய கொடை மாநகர்லையும் போக்குவரத்து இடையூறு, இது தவிர பூம்பாறை, மன்னவனூர் வரையும் இந்த மேல்மலை கிராமங்கள் வரையும் இதோட போக்குவரத்து நெரிசல் நீண்டுட்டு போகிறது.
தொடர் தொடர்கதையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கொடைக்கானலில் ஒரு பதினேழு முக்கிய சந்திப்புகள் இருக்குது. கிராம பகுதியில் ஆங்காங்கே சந்திப்புகள் இருக்குது. இதில் எல்லாமே ஒரு கண்காணிப்பு செய்கிறதுக்கு அதிகப்படியான காவலர்கள் தேவைப்படுது. ஏன்னா ஒருத்தர் ஊடையில் வந்து வண்டி போட்டால் கூட அதை ரிவர்ஸில் எடுக்க முடியாமல் முன்னாடி போக முடியாமல் ஒட்டுமொத்த டிராஃபிக்கையுமே லாக் பண்ணிடுறாங்க. அதை ஒரு தீர்வு செய்யணும். அதிகப்படியான ஆட்களை ஒவ்வொரு வார விடுமுறை நாட்களில் அனுமதிக்கணும். மேலும் டோல்கேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை ரெண்டு ரெண்டையுமே ஓப்பன் பண்ணணும். இப்போ ரெண்டு டிக்கெட் என்ட்ரி கவுண்டர் இருக்குது, ரெண்டையுமே ஆப்ரேட் பண்ணணும். அந்த பெருமாள் மலையிலேருந்தே ஒரு போ ஒரு கண்காணிப்பு சில்வர் கேஸ்ட்லேருந்து Moonjikkal junction, municipality junction, B S N L junction, Clifton junction, seven road junction, Upper Lake View junction, Moir Point, pine forest போன்ற பகுதிகளில் வனத்துறை சார்பாக தன்னார்வலர்களையும் அந்த வன காவலர்களை நியமித்து இந்த போக்குவரத்து நெறிமுறைப்படுத்தணும். மேலும் இந்த மூணாறு இணைப்பு சாலையை திறக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு தேர்தல் நேரங்கள்லையும் ஒரு அறிவிப்பு தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அறிவிப்பு வந்து இன்று வரை நடைமுறைப்படுத்தப்பட்டதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆகவே கிளாவரையிலிருந்து மூணாறு செல்லும் சாலையை திறக்கலாம். இது தவிர நகர்ப்புறத்திலிருந்து வில்பட்டி வழியாக கோயில்பட்டி, பேத்துப்பாறை போன்ற பகுதிக்கு வழிக்கு இந்த பழனிக்கு செல்லக்கூடிய சாலையை திறக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப ஒவ்வொரு பகுதியிலையுமே ஒரு டைவர்ஷன் கிடைக்கும். ரெண்டாவது சுற்றுலாத்தலங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு பன்னிரெண்டு சுற்றுலாத்தலங்கள் தான் நம்ம வச்சுருக்கோம். இது தவிர அதை பரவலாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மற்ற சுற்றுலாத்தலங்களையும் திறந்து அந்த ஒரே இடத்துல மக்கள் ஒன்று சேர்ந்து குமிகிறத பரவலாக்கம் செய்யணும். இது மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் இந்த போக்குவரத்து நெருக்கடி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுது. இதை தொடர்ந்து எல்லாம் வலியுறுத்திட்டு தான் வரோம். இதற்கான ஒரு ஆய்வு கூட்டம் நடத்தணும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில். மேலும் தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பாக பெரும் பொருளாதாரத்தை ஈட்டி தரக்கூடிய இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும். அதற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளான அனைத்து இந்த மண் சாலைகள், பக்கவாட்டு சாலைகள், கிளை சாலைகள்லாம் ஒரு போர்டுகள் வைக்கணும், வழிகாட்டு பலகைகள். ஏன்னா ஒரு ஷார்ட் ரூட்டுமே எம்டியாக தான் இருக்குது. இந்த குறிப்பிட்ட சாலைகள் மட்டுமே எப்போதுமே பரபரப்பாக இருக்குதுன்றது ஒரு உண்மை. ஆகவே அங்கே உள்ள கிளை சாலைகள் எல்லாத்தையுமே சிட்டிக்குள்ளே என்ட்ராகாமல் மற்ற பகுதிகளுக்கு டைவர்ட் பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். இதை பேச பேச தீராத இந்த ஒரு நிலை தான் காணப்படுகிறது. ஸோ தொடர்ந்து முயற்சிப்போம் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். இன்னைக்கு கிட்டத்தட்ட சனிக்கிழமை இறுதி நாட்கள். நாளை ஞாயிறு. ஞாயிறு முடிஞ்சிச்சுன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி கூட்டம் குறைவாயிரும். இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட்டம் தான் இங்கே இருக்கும். ஆனால் ஸ்கூல்ஸ் எல்லாமே முடிஞ்ச பின்னாடி திருப்பி மீண்டும் இது போன்ற ஒரு நிலை கிட்டத்தட்ட April second week, month of May ஃபுல்லாகவே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இது எந்த மாதிரி ஒரு ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.